தழுவக்குழைந்த நாதர் திருசக்தி முற்றம் பட்டீஸ்வரம். பார்வதி தேவியை சிவபெருமான் பல தடவை சோதனைக்கு உள்ளாக்கி இருக்கிறார். அந்த சோதனையில் வெற்றி பெறுவதற்காக பார்வதியை பூலோகத்தில் பிறக்கச் செய்து லிங்கத்தை வழிபட்டு மீண்டும் தன்னிடம் வந்து சேர்ந்து கொள்ளுமாறு சிவபெருமான் அருள் பாலித்துள்ளார். அப்படி பூலோகத்தில் மானிட வடிவத்தில் பிறந்து பூஜைகள் செய்து பார்வதி தேவி வழிபட்ட பல தலங்கள் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் உள்ளன. அந்த தலங்கள் எல்லாம் தற்போதும் பிரார்த்தனை தலங்களாகவும் பரிகார தலங்களாகவும் உருவெடுத்து உள்ளன. அத்தகைய புராண வரலாற்று பின்னணி கொண்ட தலங்களில் ஒன்றாக திருசக்தி முற்றம் திகழ்கிறது. கும்பகோணம் அருகே உள்ள இந்த தலத்துக்கு பெயர் வந்த காரணம் ருசிகரமானது. சிவபெருமானுக்கு சக்தியாகிய பார்வதி தேவி கொடுத்த முத்தத்தின் அடிப்படையில் அந்த ஊருக்கு சக்தி முத்தம் என்று பெயர் ஏற்பட்டது. நாளடைவில் பேச்சு வழக்கில் சக்தி முற்றம் என்று மாறிப்போனது. இந்த தலத்தில் உள்ள சிவபெருமானுக்கு சிவக்கொழுந்தீசர் மற்றும் தழுவக்குழைந்த நாதர் என்று இரு பெயர்கள் உள்ளன. இந்த இரு பெயர்களும் ஒரு வரலாற்று நிகழ்வின் பின்னணியில் உருவானதாகும். ஒருமுறை பார்வதி தேவிக்கும் சிவபெருமானுக்கும் இடையே அதிருப்தி ஏற்பட்டது. இதனால் வழக்கம் போல பார்வதி தேவி பூலோகத்தில் பிறக்க நேரிட்டது. மீண்டும் சிவபெருமானிடம் சென்று சேர வேண்டுமானால் காவிரி நதிக்கரையில் லிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட வேண்டும் என்று கூறப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்ட பார்வதி தேவி காவிரி நதிக்கரையில் எந்த இடத்தில் ஆசிரமம் அமைத்து லிங்கம் பூஜை செய்வது என்று பார்த்து கொண்டே வந்தாள். அப்போது கும்பகோணம் அருகே தற்போது திருசக்தி முற்றம் பகுதியில் உள்ள இடம் அவளுக்கு பிடித்து போய் விட்டது. இதனால் அங்கேயே பூஜை செய்ய முடிவு செய்தாள். காவிரி கரையோரத்தில் மண் எடுத்து அதில் லிங்கம் செய்து தினமும் அதற்கு மலர் மாலைகள் சூடி வழிபாடு செய்து வந்தாள். அந்த ஈசனையே நினைத்து தவம் இருந்தாள். அவளது தவத்துக்கு மனம் இறங்கிய சிவபெருமானும் அங்கு வந்தார். கண்களை மூடி ஆழ்ந்த தியானத்தில் இருந்த பார்வதியை சற்று சீண்டி பார்க்க சிவபெருமான் ஆசைப்பட்டார். அதன்படி காவிரியில் கரை புரண்டு ஓடும் வகையில் வெள்ளம் வருமாறு செய்தார். திடீரென வெள்ளம் பெருக்கெடுத்து வந்ததால் பார்வதி தேவி அதிர்ச்சி அடைந்தாள். காவிரி கரையோரம் உள்ள மணல் லிங்கம் மீது வெள்ளம் புகுந்தால் லிங்கம் அதில் கரைந்து சென்று விடுமே என்று பரிதவித்தாள். அடுத்த வினாடி ஓடோடி சென்று அந்த லிங்கத்தை கட்டி பிடித்து இறுக தழுவிக்கொண்டாள். இதனால் காவிரி வெள்ளத்தில் இருந்து மணல் லிங்கத்தை அவளால் காப்பாற்ற முடிந்தது. இத்தகைய சோதனைகள் இனி வரக்கூடாது என்பதற்காக தனது வழிபாட்டை மேலும் கடுமையாக்க பார்வதி தேவி முடிவு செய்தாள்.
அதன்படி ஒற்றை காலில் நின்றபடி சிவபெருமானை மனதில் நிறுத்தி மிக கடுமையான தவற்றை மேற்கொண்டாள். அவளது இந்த தவத்தை கண்ட ஈசனுக்கு மீண்டும் இரக்கம் பிறந்தது. என்றாலும் இன்னொரு சோதனை செய்து பார்க்கலாமா என்று ஈசன் நினைத்தார். பார்வதியின் தவத்தை கலைக்கும் வகையில் ஏதாவது செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டார். பார்வதி தேவியை அச்சுறுத்தும் வகையில் தீப்பிழம்பாக தோன்றினார். தீயின் வெப்பத்தால் பார்வதி தேவியின் ஒற்றைக்கால் தவம் கலைந்தது. என்ன இது சோதனை என்று நினைத்த போதே தீப்பிழம்பாக எழுந்து நிற்பது ஈசனே என்று பார்வதி தேவி அறிந்து கொண்டாள். ஜோதி ரூபமாக காட்சி அளிக்கும் சிவபெருமானுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்க பார்வதி தேவி முடிவு செய்தாள். ஜோதியே சிவம் என்று சொல்லியபடியே தீப்பிழம்பை பார்வதி தேவி ஆறத் தழுவிக்கொண்டாள். இதனால் மனம் மகிழ்ந்த சிவபெருமான் அன்னைக்கு அருள் பாலித்து தன்னுடன் சேர்த்து கொண்டார். அப்போது மகிழ்ச்சி மிகுதியால் சிவபெருமானுக்கு பார்வதி தேவி கன்னத்தில் முத்தமிட்டதாக இந்த ஆலயத்தில் தல வரலாற்று குறிப்புகள் உள்ளன. அதை பிரதிபலிக்கும் வகையில் இந்த தலத்தில் கருவறையில் நுழைவு வாயில் வலது பக்கத்தில் சிவனை அம்பாள் தழுவிய கோலத்தில் ஒரு சன்னதி அமைந்துள்ளது. அம்பாள் ஒற்றை காலை தரையில் ஊன்றியபடி மற்றொரு காலை ஆவுடையார் மீது மடக்கி வைத்து தன் இரு கைகளாலும் சிவலிங்கத்தை தழுவியபடி நிற்பதை அங்கு பார்க்கலாம். இத்தகைய அமைப்புடன் தமிழகத்தில் வேறு எந்த சிவாலயத்திலும் சிவனும் பார்வதியும் இருப்பதை பார்க்க முடியாது. பார்வதி தேவியை பரிசோதிக்க சிவபெருமான் ஜோதி பிழம்பாக நின்றதால் அவருக்கு சிவகொழுந்தீசர் என்ற பெயர் ஏற்பட்டது. அதை உறுதிப்படுத்தும் வகையில் கருவறையில் உள்ள மூலவர் திருமேனியில் தீச்சுடர்கள் இருக்கின்றன. அர்ச்சகர் தீப ஆராதனை செய்யும்போது நன்கு உற்று பார்த்தால் இந்த அதிசயத்தை பக்தர்கள் காண முடியும். சிவபெருமான் ஜோதியாக எழுந்து நின்ற போதிலும் துணிச்சலுடன் பார்வதி தேவி தீயை கட்டி பிடித்ததால் ஈசன் மனம் உருகி போனார் என்பது புராண வரலாறு. இந்த சிறப்பை வெளிப்படுத்துவதற்காகவே இத்தலத்து ஈசனுக்கு தழுவக்குழைந்த நாதர் என்ற பெயர் ஏற்பட்டது. இந்த புராண வரலாறு காரணமாக இந்த ஆலயம் திருமண யோகம் பெறும் அருமையான பிரார்த்தனை தலமாக திகழ்கிறது. பரிகார தலம் என்றும் சொல்கிறார்கள். நீண்ட நாட்களாக திருமணம் கைகூடாமல் இருக்கும் இளைஞர்களுக்கும் இளைஞிகளுக்கும் சக்தி தழுவிய ஈசனை மனம் முருக வழிபட்டால் நிச்சயம் கைமேல் பலன் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக சோமவார தினமான திங்கட்கிழமைகளில் சென்று வழிபட்டால் திருமணம் கைகூட விடாமல் செய்யும் தோஷங்களை மிக எளிதாக நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். காதல் வலையில் விழுபவர்களுக்கு திருமணம் கைகூடாமல் பல பிரச்சனைகள் ஏற்படுவது உண்டு. அத்தகைய சிக்கல்களில் தவிக்கும் காதலர்கள் இந்த தலத்துக்கு வந்து தழுவக்குழைந்த நாதரை வழிபட்டால் தடைகள் விலகி அருமையான இல்வாழ்க்கை அமையும். காதல் வெற்றி பெற இங்கு காதலர்கள் வேண்டிக் கொள்வதும் உண்டு. மேலும் கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படவும் இந்த தலத்தில் வேண்டிக் கொள்கிறார்கள். சில கணவன் மனைவிகள் விதிவசத்தால் பிரிவது உண்டு. ஒரு காலகட்டத்துக்கு பிறகு மீண்டும் சேர்ந்து வாழ விரும்புவார்கள். அத்தகைய நிலையில் இருப்பவர்களும் இந்த தலத்துக்கு வந்தால் கைமேல் பலன் கிடைக்கும். குழந்தை பாக்கியம், முன்ஜென்ம பாவ விடுதலை ஆகியவற்றுக்கும் இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். அப்பர் இந்த தலத்தில் தங்கியிருந்து ஏராளமான திருப்பணிகளை செய்து இருக்கிறார். அவருக்கு சிவக்கொழுந்தீசர் நேரில் காட்சி அளித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் இருவரும் இந்த ஈசன் மீது தேவார பதிகம் பாடியுள்ளனர். தேவார பாடல் பெற்ற தலங்களில் எண்பத்தி ஐந்தாவது தலமாக இந்த ஆலயம் கருதப்படுகிறது. கிழக்கு நோக்கிய இந்த ஆலயம் மிகப்பெரிய ஆலயமாகும். பல்வேறு சன்னதிகள் இங்கு உள்ளன. அம்பாள் தெற்கு நோக்கி பெரிய நாயகியாக அருள் பாலிக்கிறாள். சுவாமி சன்னதி பிரகாரத்தில் ஒரு ஆள் உயரத்துக்கு பைரவர் சிலையுடன் தனி சன்னதி இருக்கிறது. இவ்வளவு உயர பைரவரை தமிழகத்தில் வேறு எங்கும் பார்க்க இயலாது. பார்வதியை தொடர்ந்து அகத்தியருக்கும் இந்த தலத்தில் ஈசன் அருள் பாலித்துள்ளார். நீங்களும் சென்று வந்தால் உங்களுக்கும் நல்ல இல்வாழ்க்கை அமைந்திட அருள் புரிவார். நன்றி, வணக்கம்.